இட்லி தோசைக்கு பொருத்தமான தள்ளுவண்டி தக்காளி சட்னிங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க இட்லி தோசைக்கு. சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து காரத்துக்கு அஞ்சாறு வரமிளகா, அஞ்சாறு காஷ்மீர் மிளகாங்க கலருக்கு, ஒரு பத்து பல்லு பூண்டு அரிசி, ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளிங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ தாளிசம் பண்ணிடலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகங்க, ரெண்டு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை ஆட் பண்ணிடலாம். டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த பச்சை வாடை போகிறதுலையும் கொஞ்சம் எண்ணெயிலே ஃப்ரை பண்ணிக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பூண்டு வெங்காயம் தக்காளியோட பச்சை வாடை போகிறதுலையும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. த கொஞ்சம் தண்ணியாக வைங்க. தள்ளுவண்டி தக்காளி சட்னி வந்து கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். உப்பு ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு நம்ம ஒரு கரண்டி இட்லி மாவு எடுத்துருக்கேன். இதை தண்ணி விட்டு கரைச்சி நம்ம ஊற்றணுங்க. அப்படியே ஊற்றுறதோட நம்ம கரைச்சி ஊற்றுனோம்னா உங்களுக்கு திட்டு திட்டாக விழாது. அப்படியே ஊற்றுனேன்னா கட்டி கட்டியாக விழுந்துருங்க. இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அட்டகாசமான தள்ளுவண்டி தக்காளி சட்னி ரெடிங்க. பத்து இட்லி கொடுத்தாலும் பத்தாதுங்க, திருப்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூக்கிக்கோங்க. சூப்பரான தள்ளுவண்டி தக்காளி சட்னி ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க தள்ளுவண்டி சட்னி கூட சூப்பராக இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.